தூக்கி வச்சிருக்கார்ல, அதுதான் எங்களோட லாஸ்ட் ட்ரிப்பு.
ஆமா.
ஸோ 4 பேரும் சேர்ந்து வயநாடு போனோம். அதுதான் எங்களோட லாஸ்ட்டுன்றது எங்களுக்கு அப்போ தெரியாம போயிடுச்சு.
இப்ப அவர் வந்து உங்க முன்னாடி நின்னா என்ன கேட்பீங்க நீங்க?
ஓடி போய் ஹக் பண்ணிப்பேன். என் கூடயே இருந்துருங்க, தயவுசெய்து என்னை விட்டு போயிடாதீங்க, என்னால் தாங்க முடியலன்னு மட்டும்தான் நான் சொல்லுவேன். கடைசி வரைக்குமே அந்த வென்டிலேட்டர் போகிற வரைக்குமே அவர் திரும்ப வந்துருவாருன்ற ஹோப், ஃபால்ஸ் ஹோப் தான் நான் கொடுத்துருந்தேன். ஸோ அதனால் இப்போ வரைக்குமே அவர்கிட்ட நான் சாரி சொல்லிகிட்டே தான் இருக்கேன்.
சடனா அவங்க இல்ல அப்படின்னும்போது அதெல்லாம் நமக்கு பண்ணவே வராது. அந்த மாதிரி நீங்க இந்த ஒரு வருஷத்துல கஷ்டப்பட்டு இருக்கீங்களா?
மந்த்லி ரெண்ட் அந்த டேட் வரும்போது நான் அந்த பேர்டன் நம்ம எடுக்கிறோம் இல்லையா? ஸோ அந்த விஷயமே எனக்கு நினைக்க வைக்குது.
நேத்ரன் ஐயா அவர இழந்த கொஞ்ச நாள்லயே ஒரு போஸ்ட் உங்க மகள் போட்டாங்க.
ஆமா.
அதுக்கு நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வந்து அதுக்கு அவ்ளோ இருந்தது. இதெல்லாம் அவங்க எப்படி எடுத்துக்கிட்டாங்க? எப்படி ஃபேஸ் பண்ணாங்க? நீங்க அத எப்படி ஃபேஸ் பண்ணீங்க?
நம்ம அடுத்த லைஃப்ப நம்ம கொண்டு போகணுங்கிறதுக்காக போஸ்ட் போடுறதுக்குள்ள எல்லாம் தப்பா தான் பேசிட்டாங்க.
உங்க 2 பொண்ணுங்கள்ல திடீர்னு யாரையோ ஒருத்தர பார்க்கும்போது, அப்பா மாரியே உங்க உங்க கணவர் மாரியே இருக்காரு அப்படின்னு இப்போ ரீசென்ட்டா ஏதாவது நீங்க வருத்தப்பட்டது உண்டா? அவங்கள பார்த்துட்டு, ஐயோ! அவர மாரியே பண்றியே அப்படின்னு.
ஆ என் சின்ன பொண்ண பார்த்தா, அப்படியே டாடிய பார்க்குற மாரியே இருக்குடி.
ஆ?
உடஞ்சு அழுந்தது கிடையாது. டிசம்பர் 2 அவளோட பர்த்டே. அப்போ வந்தா தான் என்ன நடக்க போகுதுன்றது எனக்கு ஒரு
வேற என்னென்னலாம் ஆசை இருந்தது மேம் அவருக்கு?
சொந்தமா ஒரு வீடு வாங்கணும்னு மூவி தான் அவரோட ஆசை. நான் பெரிய லெவல்ல வரணும். சண்டை நெறைய நடந்திருக்கு. ஆனா அவர் தான் வந்து சாரி கேட்பாரு. டெய்லியும் ஒரு 10 வாட்டியாவது I love you சொல்லிடணும். அதனால தான் எங்களுக்கு அவரோட இழப்பு இன்ன வரைக்கும் அதுலருந்து மீண்டு வர்றதுக்கு ஒரு ஒரு செகண்டும் நாங்க தாண்டி வந்துட்டு இருக்கிறதே பெரிய யுகம் கடந்து வர்ற மாரி தான் இருக்கு. இங்க பார்த்தாலும் அவர் முகம் தான் தெரியும். அந்த பக்கம் பார்த்தாலும் அவரோட முகம் தான் தெரியும். ஸோ என் பிள்ளைங்களுக்காக நான் வாழ்ந்து தான் ஆகணுங்கிறதுக்காக நான் வாழ்ந்துட்டுருக்கேன்.
கிராண்ட் பிக்சர்ஸ் பெருமையுடன் வழங்கும் அபின் ஹரிஹரன் இயக்கத்தில் ஆதித்ய மாதவன் நடிக்கும் அதர்ஸ் மூவி நவம்பர் 7 முதல் திரையரங்குகளில்.
Naga double roasted rava and Naga kadalai maavu.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
தீபா மேம், மனுஷங்க வாழ்க்கையில மிகப்பெரிய இழப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கார், பணம், பங்களா இதெல்லாம் எதுவுமே கிடையாது. உறவுகளுடைய இழப்பு. அதுவும் நமக்கு உயிரா இருந்த ஒரு உறவினுடைய இழப்பு, அந்த இடத்த யாராலயுமே ரீப்ளேஸ் பண்ணவே முடியாது. அப்படிப்பட்ட ஒரு இழப்புல இப்ப நீங்க இருந்துட்டுருக்கீங்க. நீங்க மீண்டு வரீங்க அப்படின்லாம் சொல்ல முடியாது. இத கடந்து வரீங்க அப்படின்லாம் சொல்ல முடியாது. இதுதான் காலத்தின் கட்டாயம், வாழ்ந்து தான் ஆகணுன்ற ஒரு நிலையில நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம் இல்லையா? எவ்ளோ மிஸ் பண்றீங்க நேத்ரன் அவர்கள?
மிஸ் பண்றேன்னே அவ்வளோ தூரம் மிஸ் பண்ணிட்டு தான் இருக்கேன். ஒரு ஒரு செகண்டும் நான் மிஸ் பண்ணிட்டு தான் இருக்கேன். இங்க பார்த்தாலும் அவர் முகம் தான் தெரியும். அந்த பக்கம் பார்த்தாலும் அவரோட முகம் தான் தெரியும். ஸோ என் பிள்ளைங்களுக்காக நான் வாழ்ந்து தான் ஆகணுங்கிறதுக்காக நான் வாழ்ந்துட்டுருக்கேன்.
எஸ். ஸோ நியர்லி 1 இயர் இல்லையா? 1 இயர் நெருங்கிக்கிட்டு இருக்கோம்.
அந்த டிசம்பர் 3 வந்தா 1 இயர்.
எஸ். ஸோ இந்த 1 இயர்ல அவர பத்தின நினைவுகள், அவர பார்க்கறது, அவர் குரல் கேட்கறது, இந்த மாதிரி விஷயங்கள் அவரோட பேசிக்கிட்டு இருக்கீங்களா? இத மத்தவங்களுக்கு பைத்தியக்காரத்தனமா இருக்கலாம். பட் உங்களால தான் அத வந்து சொல்ல முடியும். ஸோ அவர் உங்க கூட இன்னும் கனெக்டடா இருக்காரா? பேசிக்கிட்டு இருக்காரா?
கண்டிப்பா பேசிட்டு தான் இருக்காரு. நான் ஒரு ஒரு விஷயமும் பண்ணும்போதும் அவர் ஃபோட்டோ முன்னாடி நின்னுட்டு, ஏன் என்ன விட்டு போனீங்க? என் கூட இன்னும் இருந்திருக்கலாம்ல. ஆனா நான் வந்து எதுவுமே உங்ககிட்ட சொல்ல முடியல. இதுதான் நடக்க போதுன்னு தெரிஞ்சும் நான் உங்ககிட்ட எந்த விஷயமும் ஷேர் பண்ண முடியாத சிச்சுவேஷன்ல இருந்தேன். ஏன்னா நீங்க திரும்பி வருவீங்கன்ற ஒரு விஷயம் இருந்துச்சு. ஸோ அது எல்லாத்துக்குமே அவர் முன்னாடி எப்பவுமே நான் சாரி சொல்லிட்டு தான் இருக்கேன். ஸோ ஒரு ஒரு விஷயம் நான் எடுத்து வைக்கிறதா இருந்தாலும், இன்னைக்கு நான் வெளில போறேன். நீங்க என் கூட நீங்க வந்தாகணும். என் கூடயே இருக்கணும். என் கூடயும் சரி, என் பிள்ளைங்க கூடயும் சரி நீங்க இருந்தாகணும் அப்படின்னு சொல்லி தான் நான் போயிட்டுருக்கேன்.
ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் மட்டும் இல்ல. 2 பொண்ணுங்க. உங்க 2 பசங்களும் சேர்ந்து தான் எல்லா விஷயமும் நீங்க வந்து பண்ணுவீங்க. அந்த அந்த ஒரு பாண்டிங் எப்படி இருந்தது அப்போ?
கண்டிப்பா அந்த லாஸ்ட் இயர் தீபாவளி கூட நாங்க 4 பேரும் சேர்ந்து தான் டான்ஸ் பண்ணோம். அந்த சாங் வந்து ட்ரெண்டிங்ல இருக்கு. மம்மி நம்ம 4 பேரும் சேர்ந்து பண்ணலாம். டாடி நம்ம 4 பேரும் சேர்ந்து பண்ணலாம். 2 பேருமே வந்து கேட்பாங்க. ஸோ அப்படி பண்ணது தான் அதுதான் எங்களோட லாஸ்ட்டுன்றது எங்களுக்கு அப்போ தெரியாம போயிடுச்சு.
நேத்ரன் சார எந்த விதத்திலயும் நம்மளால வந்து ஒதுக்கிட முடியாது. ஒரு மல்டி டேலண்டட் பெர்சன். நடிப்புனாலும் சரி, நடனம்னாலும் சரி, ஒரு மேன்கைண்ட் ஹியூமன் பீயிங்னாலும் சரி, உதவணும் அப்படின்னாலும் சரி, இல்ல ஒரு ஃப்ரெண்ட்லியா ஒரு விஷயம் எனக்கு பண்ணு அப்படின்னாலும் டக்குன்னு வந்து நிக்கக்கூடிய ஒரு பெர்சன் இல்லையா? எந்த எந்த ஒரு விஷயம் அவர உங்ககிட்ட இவ்ளோ அட்டாச் பண்ண வச்சது? எந்த எந்த விஷயம் உங்களுக்குள்ள அந்த காதல உருவாக்குச்சு?
ஆக்சுவலா நானும் அவரும் சேர்ந்து படம் பண்ணது தான். அதுதான் நான் அது எல்லாத்துலயுமே சொல்லியிருக்கேன். அவரோட நெஞ்சில சாஞ்சது தான் என்னோட ஃபர்ஸ்ட் இது. நான் அங்க விழுந்துட்டேன் அப்படின்றது. அந்த விஷயமும் சரி, அவர் ஒரு ஒரு விஷயம் என்ன கேர் பண்ணிக்கிட்ட விஷயம். ஸோ இது பண்ணலாம், அது பண்ணலாம். எது ஒண்ணும் என்கிட்ட சொல்லாம அவர் பண்ணதே கிடையாது. அதேமாரி நானும் தான். இத பண்ண போறேன், அத பண்ண மெயினா ஷேரிங் இருக்கும் எங்க லைஃப்ல. அது இப்ப என்னால பண்ண முடியல. இப்ப எல்லாமே நான் ஃபோட்டோக்கு முன்னாடி பண்ண வேண்டியதாயிடுச்சு.
ஒரு சில விஷயங்கள்லாம் நம்ம வந்து தெரிஞ்சிக்க முடிஞ்சாலும் தெரியாமலே இருந்துருவோம். அவர் பார்த்துப்பாரு, நம்ம என்னத்துக்கு இதுலலாம் தலையிட்டுக்கிட்டு, எல்லாம் அவர் பண்ணிடுவாரு அப்படின்னு நம்ம இருப்போம்.
ம்.
சடனா அவங்க இல்ல அப்படின்னும்போது அதெல்லாம் நமக்கு பண்ணவே வராது. அந்த மாதிரி நீங்க இந்த ஒரு வருஷத்துல கஷ்டப்பட்டு இருக்கீங்களா?
மந்த்லி ரென்ட்டே தான். மந்த்லி ரென்ட் அந்த டேட் வரும்போது நான் அந்த பர்டன் நம்ம எடுக்கிறோம் இல்லையா? ஸோ அந்த விஷயமே எனக்கு நினைக்க வைக்கிது தான் அவர. அவர் இருந்திருந்தா எனக்கு இந்த கஷ்டம் இருக்காதே. ஸோ அவர் இருந்திருந்தா நான் அவர் கூட நான் டூ வீலர்ல போவேன், கார்ல போவேன். அவர் இல்லையே அப்படின்ற ஒரு விஷயம். ஒரு ஒரு செகண்டும் வீட்லருந்து படி கால் எடுத்து வைக்கிறேன்னா அவரோட நினைப்பு மட்டும் தான் எனக்கு.
சரி, உங்களையும் தாண்டி நமக்கு வந்து மனச உருக்க வைக்கிற ஒரு இடம் நம்ம குழந்தைங்க இல்லையா? அப்பா இல்லாம அந்த 2 குழந்தைகளும் இந்த லைஃப்ப எப்படி ஹேண்டில் பண்றாங்க மேம்?
ஆக்சுவலா அவங்களோட போல்டு தான் நான் இப்போ ஸ்டெபனா இருக்க காரணமே. அவங்க குடுத்த ஒரு போல்ட்னஸ் தான். இல்லன்னா நான் எப்பவோ உடைஞ்சு போயிருப்பேன்.
அடுத்த ஸ்டெப் நான் எடுத்து வச்சிருப்பேனானே எனக்கு தெரியாது. ஸோ அவங்க எனக்கு தெம்பு குடுத்து, "இல்ல மம்மி நம்ம கடந்து போணும். டாடிய நம்ம பார்க்காம இல்லையே, நல்லா பார்த்தோம். ஸோ நம்ம கடந்து போணும்." அப்படின்ற ஒரு விஷயம் அவங்க எனக்கு குடுத்த போல்டு தான் நான் இப்ப ஸ்டெபனா இருக்க காரணம்.
ஆமா. பட் இந்த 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 சொசைட்டில பல விஷயங்கள் நமக்கு ஆச்சரியத்த கொடுக்கும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நேத்ரன் ஐயா அவர இழந்த கொஞ்ச நாள்லயே ஒரு போஸ்ட் நம்ம போட்டோம்.
ம்.
உங்க மகள் போட்டாங்க.
ஆமா.
அதுக்கு அவ்ளோ கமெண்ட்ஸ் குடுத்தாங்க. நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வந்து அதுக்கு அவ்ளோ இருந்தது. இதெல்லாம் அவங்க எப்படி எடுத்துக்கிட்டாங்க? எப்படி ஃபேஸ் பண்ணாங்க? நீங்க அத எப்படி ஃபேஸ் பண்ணீங்க?
அவங்க ஒரே வார்த்த சொல்லிட்டாங்க. கண்ணு இல்ல மம்மி. இவ்வளோதான். நம்ம இவ்வளோதான் இவ்வளோ கடந்து வந்திருக்கோன்றது மத்தவங்களுக்கு யாருக்கும் தெரிய மாட்டேங்குது. நம்ம ஏதோ ஒரு போஸ்ட் நம்ம அடுத்த லைஃப்ப நம்ம கொண்டு போணுங்கிறதுக்காக போஸ்ட் போடுறதுக்குள்ள எல்லாம் தப்பா தான் பேசுறாங்க. அப்படின்ற ஒரு விஷயம் வந்துச்சு. நான் சொன்னேன், எல்லாம் டேக் it ஈஸியா எடுத்துட்டு போங்கம்மா. நம்ம அடுத்தடுத்த லைஃப் நான் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவேன். அவங்க எனக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. அந்த மாரி தான் போயிட்டுருக்கோம்.
ஓகே. இப்போ வந்து உங்க பசங்களுக்கு இப்போ அப்பாவுடைய பிரசன்ஸ் இல்ல. பட் அவருடைய பிளெஸ்ஸிங்ஸ் இருக்கு. பட் அந்த தந்தையர் ஸ்தானம்ன்ற இது மிக முக்கியமான ஒரு ஸ்தானம். அதுவும் இந்த வயசுல ஒரு ஒரு ஃப்ரெண்ட்லியான அப்பாவ வந்து மிஸ் பண்ணியிருந்தது ஒரு பெரிய இழப்பு தான். பட் இந்த ஸ்தானத்த இப்போ யார் சரி செய்றது?
அதுதான் சொல்றேனே, கடந்து போணும். லைஃப்ப கடந்து போணுன்ற ஒரு விஷயத்துக்காக தான் என்னதான் இருந்தாலும், எவ்வளோதான் நம்ம கடந்து போனாலும் உள்ளுக்குள்ள அது இருந்துட்டே தான் இருக்கும். ஸோ என் பிள்ளைங்க உள்ள வச்சிருக்காங்களான்னு தெரியல. இதுவரைக்கும் என்கிட்ட வந்து அத வந்து உடைஞ்சு அழுந்தது கிடையாது. ஸோ இந்த டிசம்பர் 3 அவளோட டிசம்பர் 2 அவளோட பர்த்டே. அப்போ வந்தா தான் என்ன நடக்க போகுதுன்றது எனக்கு ஒரு கொஞ்சம் பதட்டமா தான் இருக்கு. ஏன்னா நெக்ஸ்ட் டே அவ பர்த்டேக்கு next day.
Okay. Next day.
So அந்த ஒரு விஷயம் எனக்கு இன்னும் உறுத்திட்டே இருக்கும். அந்த டேட் வந்தா அவ என்ன பண்ண போறா? அப்படின்ற ஒரு விஷயம். ஆனா இருந்தாலும், இல்ல அத தாண்டி போயிடுவான்ற ஒரு விஷயம் எனக்கு இருந்துட்டு தான் இருக்கு. ஃபர்ஸ்ட்டு பர்த்டே அவளுக்கு அவர் போனதுக்கப்புறம்.
Oh my God! நினைக்கவே கஷ்டமா இருக்கு. ரொம்ப கஷ்டமா இருக்கு. இதே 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 அவர் இருந்த காலகட்டங்கள்ல அந்த பர்த்டேன்றது எப்படி இருக்குமா? அந்த மகளுடைய பிறந்த நாள் செலிப்ரேஷன்றது எப்படி இருக்கும்?
அதுதான் அந்த 12 மணி ஆனோனே கேக் எடுத்துட்டு போயிட்டு, திடீர்னு சர்ப்ரைஸ் குடுக்குறது. பசங்களும் எங்களுக்கு பண்ணுவாங்க. நாங்களும் அவங்களுக்கு பண்ணுவோம். ஏதாவது ஒரு சர்ப்ரைஸ் அவங்களுக்கு குடுத்துட்டே இருப்போம். ஸோ வீட்ல ஏதாவது டெக்கரேஷன் பண்ணி, அவங்கள எங்கேயாவது வெளிய அனுப்பிச்சு, ஏதாவது ஒண்ணு பண்ண அவங்களுக்கு தெரியும் ஏதோ பண்ண போறாங்கன்றது தெரியும். ஆனா இந்த வருஷம் தான் என்ன அது எப்படி நான் அங்க எடுத்துக்க போறோன்றதே தெரியல.
லைஃப் லாங் இனிமேல் அந்த பர்த்டே வரும்போதெல்லாம் வந்து அத எப்படி ஃபேஸ் பண்ண போறீங்க அப்படின்றது தான் இப்ப கொஸ்டின் மார்க்.
ஆமா.
பட்
ஏன்னா அவரோட அந்த 5 நாளுமே அந்த பர்த்டே வரத்துக்கு நான் டிசம்பர் 2ன்னா அந்த நவம்பர்லேருந்தே அவர் எல்லார்கிட்டயும் சொல்ல ஆரம்பிச்சுட்டாரு. எல்லாருக்குமே ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே பார்ட்டி இருக்கு, பார்ட்டி இருக்கு. அப்புறம் கீமோ குடுக்கணும் அப்படின்றதுனால அத கட் பண்ணிட்டாரு. இல்ல எனக்கு கீமோ குடுத்துருக்கு. இப்போதைக்கு பர்த்டே கொண்டாட முடியாது, பார்ட்டி தர முடியாதுன்னு சொல்லி அவர் சொல்லியிருந்தாரு. யாரையுமே பார்க்க வரல. விடல அவரு.
நான் நல்லா வந்ததுக்கப்புறம் பார்க்கணும் அப்படின்ற ஒரு விஷயம் இருந்துட்டே இருந்துச்சு. ஸோ அந்த ஒரு விஷயமும் இருக்கு.
ஸோ அவர் உங்க கண் முன்னாடி அவர் சஃபர் ஆனதெல்லாம் நீங்க கோ த்ரூ பண்ணியிருக்கீங்க இல்லையா?
ம்.
அது எவ்ளோ ஒரு வலியான விஷயம். இப்போ இழப்புன்றத தாண்டி அவர் சஃபர் ஆறத பார்க்கறதுன்றது.
ஒரு ஒரு நாளும் அவரு கஷ்டப்பட்டுட்டே தான் இருந்தாரு. அந்த வெயிட் லாஸ் ஆனது தான் ரொம்ப கஷ்டமாயிடுச்சு அவருக்கு.
ஏதாவது உங்களுக்கு மெசேஜ் குடுத்தாரா கடைசியா?
இல்ல, அவரு கடைசி வரைக்குமே அந்த வென்டிலேட்டர் போற வரைக்குமே அவரு திரும்ப வந்துருவாருன்ற ஹோப், ஃபால்ஸ் ஹோப் தான் நான் குடுத்துருந்தேன். ஸோ அதனால இப்போ வரைக்குமே அவர்கிட்ட நான் சாரி சொல்லிட்டே தான் இருக்கேன். நான் உங்களால சொல்ல முடியல. இதுதான் நடக்க போதுன்றது நான் சொல்ல முடியல. ஸோ எங்களுக்குமே ஒரு ஓரத்தில நம்பிக்கை இருந்தது. என்னதான் இருந்தாலும் மிராக்கிள் ஒண்ணு நடக்காதா? கடவுள் நெனச்சா எவ்வளோ நேரம் வேணும் திரும்ப வர்றதுக்கு? அப்படின்னு நெனச்சோம். அது நடக்கல.
நேத்ரன் சார் இருந்த வரைக்குமே ஃபேமிலிக்காக நீங்க எல்லாரும் அவ்ளோ ஸ்ட்ரகிள் பண்ணியிருக்கீங்க. ஃபினான்ஷியல் லெவல்ல வந்து ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணி, பண்ணி, பண்ணி தான் ஒவ்வொரு விஷயமா கடந்து வந்தீங்க. இந்த குழந்தைங்கள வளர்க்கறதுக்கே அவ்ளோ கஷ்டப்பட்டு வளர்ந்த சமயத்துல, உங்க மகள் வந்து நடிக்க வந்தாங்க. படிப்புல எல்லாருமே ஓகே. அப்புறம் ஃபினான்ஷியல் லெவலா கொஞ்சம் ஸ்ட்ராங் ஆயிட்டோம். அவருமே சொல்லியிருக்காரு, "எல்லாமே செட்டில் ஆயிடுச்சுப்பா. லைஃப்ல இப்ப தான்ப்பா கொஞ்சம் நிம்மதியா இருக்கு. ஒரு சொந்த வீடையும் முடிச்சுட்டோம்னா நிம்மதியாயிடுவோன்ற" மாதிரிலாம் அவர் கான்வர்சேஷன் பண்ணியிருக்க அந்த டைம்ல, சடனா அவரே இல்ல அப்படின்றது அவருக்கு வேற என்னென்னலாம் ஆசை இருந்தது மேம் அவருக்கு?
ஆக்சுவலா அவருக்கு சொந்தமா ஒரு வீடு வாங்கணும்னு ஆசை இருந்தது. அதுக்காக நாங்க போய் இடமும் எல்லாம் அந்த சிச்சுவேஷன்லயும் அவர கூட்டிட்டு போய் நாங்க பார்க்கலாம் செஞ்சோம்.
ஓ!
ஃபுல்லா கவர் பண்ணி நாங்க கூட்டிட்டு போய் பார்க்கவும் செஞ்சோம். ஆனா எங்களுக்கு ஏத்த மாரி அமையல. ஸோ அத அப்படியே ட்ராப் பண்ணிட்டோம். அது இப்போ வரைக்கும் இன்னும் நடக்கல. ஃப்யூச்சர்ல அவரே எங்களுக்கு பிளெஸ் பண்ணி நடத்தி குடுப்பாருன்ற நம்பிக்கை இருக்கு.
கண்டிப்பா. அவரே இருந்து நடத்தி வேற என்ன ஆசைப்பட்டுருக்காருங்க? உங்ககிட்ட சொல்லியிருக்காங்களா?
அதுதான் மூவி.
படம் பண்ணணும்.
மூவி தான் அவரோட ஆசை.
ம்ஹ்ம்.
நான் பெரிய லெவல்ல வரணும்.
ம்ஹ்ம்.
ஸோ அது நடக்கலன்ற ஒரு விஷயம் இருக்கு.
இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க நேத்ரன் அவர்களோட வாழ்ந்த அந்த நினைவுகள் தான் வந்து ஒரு ஸ்வீட் மெமரீஸா உங்களுக்கு இருக்க போகுது. எப்படி இருக்கும் உங்களுக்குள்ள அந்த ஊடலும் சரி, இந்த சண்டைகளும் சரி, எப்படி சமாதானப்படுத்துவீங்க? எப்படி சண்டைகள் நடக்குமா உங்களுக்குள்ள?
சண்டை நெறைய நடந்திருக்கு. ஆனா அவரு தான் வந்து சாரி கேட்பாரு.
சரண்டர் ஆயிடுவாரா?
சரண்டர் ஆயிடுவாரு.
ஓகே.
என்ன மன்னிச்சிடு, நீ பேசாம இருந்தா என்னால தாங்க முடியாது அப்படின்னு சொல்லி அவரே வந்து பேசிருவாரு. சில டைம் நானும் பேசியிருக்கேன்.
எக்ஸ்பிரஸ் பண்ணியிருக்காரா? உங்க மேல அவருக்கு எவ்வளவு அன்பு, எவ்வளவு காதல்ன்றத வெளிப்படையா சொல்லியிருக்காரா?
அதான் டெய்லியும் ஒரு 10 வாட்டியாவது I love you சொல்லிடணும். <laughs> அதெல்லாம் எதுவும் பார்க்க மாட்டாங்க.
பொண்ணு இருக்காங்க அதெல்லாம் இல்ல.
அவரு சின்ன சின்ன அந்த காமெடி சென்ஸ் இருந்துட்டே தான் இருக்கும் அவருக்குள்ள. திடீர்னு வந்து சொல்லுவாரு. ஒரு நாள் ஃபுல்லா நாங்க பேசாம இருந்ததே கிடையாது. ஒரு 1/2 அன் ஹவர் 2 ஹவர்ஸே தாண்டுறது பெரிய விஷயம் எங்களுக்கு.
ஓகே. ஸோ உங்க உங்க பொண்ணுங்க வந்து என்னைக்காவது பொசசிவ் ஆயிருக்காங்க. என்னப்பா எப்ப பார்த்தாலும் அம்மாவே லவ் லவ்ன்னு சொல்றியே! பொண்ணுங்க மேலயும் கொஞ்சம் லவ்வா இருங்கப்பான்னு பொசசிவ் ஆயிருக்காங்களா?
இல்ல. அந்த மாரி இருந்ததில்ல. ஈக்குவலா தான் இருப்பாரு. பொண்ணுங்ககிட்டயும் சரி, என்கிட்டயும் சரி 2 எல்லார்கிட்டயும் ஈக்குவலா தான் இருப்பாரு. அந்த ஒரு விஷயம் வந்ததே கிடையாது. அதனால தான் எங்களுக்கு அவரோட இழப்பு இன்ன வரைக்கும் அதுலருந்து மீண்டு வர்றதுக்கு ஒரு ஒரு செகண்டும் நாங்க தாண்டி வந்துட்டு இருக்கிறதே பெரிய யுகம் கடந்து வர்ற மாரி தான் இருக்கு.
ஆமா. இன்னொன்னு சொல்லணும்னா, நேத்ரன் சாருடைய அந்த யங் ஏஜ் ஃபோட்டோஸ், அவரு வந்து ஹீரோ ஆகணும்னு ட்ரை பண்ண டைம்ல இருந்த ஃபோட்டோஸ் எல்லாம் நாங்க இப்போ பார்த்தோம்.
ஆமா.
ரொம்ப அழகா அந்த பாடி மெயின்டனன்ஸ் அப்படின்றது பக்காவா ஒரு ஹீரோவுக்கு என்னென்ன இருக்கணுமோ, அந்த மாதிரி பக்காவா அது வந்து ஒரு வச்சிருந்தாரு. ஸோ இப்போ இண்டஸ்ட்ரி என்ன ஃபீல் பண்ணுதா, ஒரு நல்ல ஆக்டர நம்ம வந்து மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னு இப்போ சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இல்லையா? ஸோ இது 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 எப்படி இருக்கு உங்களுக்கு?
உண்மையில அவர் உடம்ப அப்படி பார்த்துப்பாரு. ஸோ ஜிம் ஆகட்டும், என் கல்யாணம் ஆயிட்டு கொஞ்ச நாள் அதுக்கப்புறம் அந்த டிஸ்லோகேட் ஆனதுக்கப்புறம் ஸ்டாப் பண்ணிட்டாரு ஜிம். வீட்லயே எக்சர்சைஸ் பண்ணுவாரே தவிர, ஜிம்முக்கு போனது கிடையாது. ஸோ வீட்லயே அந்த எக்சர்சைஸ் பண்ணிட்டு தான் போவாரு.
அப்பவுமே அந்த பிசிக் மெயின்டனன்ஸ்ன்றது
ஃபிசிக் மெயின்டெயின் பண்ண அப்படிப்பட்டவருக்கா இந்த மாரி வந்துச்சுன்றது எங்களாலே அத ஏத்துக்க முடியல. அவ்ளோ பார்த்துப்பாரு. ஃப்ரைட் ஐட்டம் சாப்பிட மாட்டாரு. எதுவுமே ரொம்ப பாடி பார்த்துக்கணும், பார்த்துக்கணும்னு அவ்ளோ இது கான்ஷியஸா இருந்தாரு. அவருக்கு போய் இப்படி ஆயிடுச்சேன்ற ஒரு விஷயம். அவர் இருந்திருந்தா நல்ல ஒரு இடத்துக்கு வந்திருப்பாருன்ற ஒரு நம்பிக்கை இருக்கு.
அவங்க தான் எல்லாமே, உலகமே அவங்க தான் அப்படின்னு நம்ம நெனச்சு, இவங்க இருக்காங்க. இனி நம்ம எத பத்தி கவலைப்பட வேண்டான்ற டைம்ல, அவங்க இல்ல அப்படின்ற அந்த ஒரு இழப்ப எப்படி எடுத்துக்கிட்டு போறதுன்னு தெரியாம உங்கள மாதிரி நெறைய பேர் இப்போ லைஃப்ல இருக்காங்க இல்லையா? ஸோ அந்த வலிய பத்தி சொல்ல முடியுமா உங்களால? அது எப்படிப்பட்ட ஒரு வலின்னு?
அதுதான். அது எவ்வளோ தூரம் நம்ம வந்து சரி நீங்க கடந்து போங்க, கடந்து போங்க. அடுத்த லைஃப் நம்ம பார்க்கணும்னு சொன்னாலும், அது கடந்து வர்றது ரொம்ப கஷ்டம் தான். ஏன்னா சொல்றது ஈஸி.
சொல்றது ஈஸி. ஆ.
அது வாழ்ந்து வர்றவங்களுக்கு தான் ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஸோ நான் இருந்தாலும் நம்ம பிள்ளைங்களுக்காக வாழணுங்கிறதுக்காக வேற வழி இல்ல. நம்ம கடந்து போய் தான் ஆகணும் அப்படின்றது தான் நம்ம சொல்ல முடியும்.
உங்க 2 பொண்ணுங்கள்ல திடீர்னு யாரையோ ஒருத்தர பார்க்கும்போது, அப்பா மாரியே <tsk> உங்க உங்க கணவர் மாரியே இருக்காரு அப்படின்னு இப்போ ரீசென்ட்டா ஏதாவது நீங்க வருத்தப்பட்டது உண்டா? அவங்கள பார்த்துட்டு, ஐயோ! அவர மாரியே பண்றியே அப்படின்னு.
ஆ என் சின்ன பொண்ண பார்த்தா, அப்படியே டாடிய பார்க்குற மாரியே இருக்குடி.
ஆ?
அவ ஏதாவது விஷயம் சொன்னாலும் சரி, அவரோட ஷர்ட் எடுத்துட்டு வந்து போட்டு என் முன்னாடி வந்து நின்னாலும் சரி, எனக்கு டாடிய பார்க்குற மாரியே இருக்கு. நீ சொல்ற ஒரு ஒரு விஷயமும் நான் டாடிய பார்க்குறேன். உன் மூலமா தான் நான் அவர பார்க்குறேன் அப்படின்னு தான் சொல்லுவேன்.
உண்மையிலேயே ஒரு ஒரு மனுஷன் இப்போ இனிமேல் திரும்பியே வரமாட்டாரு. ஒரு கால் போட்டா வந்துர மாட்டாரா? ஒரு ஒரு மடத்தனமா இருக்கும். பட் இதெல்லாம் நம்ம பக்கத்திலேயே படுத்து இருந்த ஒரு மனுஷன். அவரோட பெட்ஷீட் இங்க இன்னமும் இருக்கு. தலகாணி இன்னமும் இருக்கு. அவர் யூஸ் பண்ண ஷூஸ், ஷர்ட்ஸ் இது எல்லாமே இருக்கு. பட் இது ஆனா அவர் இல்ல. இல்லையா? இப்பவுமே WhatsApp messages, voice இதெல்லாமே இருக்கு. இதெல்லாம் உங்கள எந்த அளவுக்கு பாத்துக்குது? இதெல்லாம் உங்கள பாதிக்குதா? இல்ல உங்கள பாத்துக்குதா?
பார்த்துக்குது.
கூட கூட இருக்காருன்ற ஒரு விஷயம். இல்ல அவர் போல, எங்க கூட தான் இருக்காரு. என் கூட தான் வந்துட்டே இருக்காரு. இப்ப நான் வரும்போது என் கூட தான் வந்திருக்காருன்ற ஒரு இது மனதைரியத்துல தான் நான் இருக்கேன்.
கேட்டுக்கிட்டு தான் இருக்காரு.
கண்டிப்பா.
நிச்சயமா, நிச்சயமா. பட் இந்த சொசைட்டி சிங்கிள் பேரண்ட் அப்படின்ற ஒரு பார்வையில நம்மள எந்த மாதிரி அஃபெக்ட் பண்றாங்க? நம்மள எந்த மாதிரி ஹர்ட் பண்றாங்க மேம்?
இதுவரைக்கும் நான் அந்த சிச்சுவேஷன் எனக்கு வந்ததில்ல. மேபி பின்னாடி பேசுறாங்களான்னு எனக்கு தெரியல. ஸோ அப்படி பேசுறவங்கள தயவுசெய்து பேசாதீங்கன்னு மட்டும் தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அவங்கக்குள்ள போய் இருந்தா தான் தெரியும் அவங்க லைஃப்ல எவ்வளோ கஷ்டப்பட்டு அவங்க வளர்ந்துட்டுருக்காங்க, அடுத்தடுத்த ஸ்டெப்பு போயிட்டுருக்காங்கன்றது அவங்க கூட வந்து இருந்தா தான் தெரியும். ஸோ பின்னாடி பேசுறவங்களுக்கு தயவுசெய்து அந்த மாதிரிலாம் பேசாதீங்கன்னு மட்டும் தான் நான் சொல்லுவேன். அந்த தூக்கி வச்சிருக்கார்ல, அதுதான் எங்களோட last trip.
ஆமா.
Last and first ட்ரிப்புன்னே சொல்லலாம். ஸோ 4 பேரும் சேர்ந்து வயநாடு போனோம். அது என் பொண்ணோட இதனால நாங்க போனோம். ஆக்சுவலா அவ கூட்டிகிட்டு போனா.
ஓகே.
நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பெரியவங்க கூட்டிகிட்டு போனாங்க.
பெரியவங்க. ஆஹா.
ஸோ அதுதான் எங்களுக்கு மறக்க முடியாத ட்ரிப்புன்றதை சொல்லணும். இது வந்து ஏஐ பண்ணி கொடுத்தாங்க.
ஓகே.
எனக்கு தெரிஞ்ச ஒரு பையன் அஜித்துன்னு சொல்லிட்டு. ஸோ அது ஏஐ பண்ணும்போது நல்லா இருந்ததேன்னு சொல்லிட்டு நான் first photo and last photo வந்து எங்கள் கல்யாணம் முடிஞ்சு நாங்கள் கோயிலுக்கு குருவாயூர் போயிருந்தோம்.
ஓகே.
அந்த ஃபோட்டோ வச்சுருப்பேன். ஆமாம், ஜோடி நம்பர் 1.
மகளோட டான்ஸ் பண்ணது. இதுதான் உங்கள உலகம் அறிய செய்ய வச்சது. உங்க குடும்பத்தையே வந்து ஒரு ஃபெமிலியர் ஆக்குன, பாப்புலர் ஆக்குன ஒரு ஷோ நான் நெனைக்கிறேன்.
ஆமாம். ம்.
அப்பாவுக்கு நிகரா மகள் நடனம். ஸோ இத பத்தி என்ன ஃபீல் பண்றீங்க?
இது ஆக்சுவலா ஜோடி நம்பர் 1 பண்ணும்போது பண்ணாங்க. அப்பா பொண்ணு கான்செப்ட்ல. ஸோ இது பார்க்கும்போதே எனக்கு ரொம்ப ஃபீல் ஆகும். இப்போ இருந்திருந்தா கூட நம்ம 2 பொண்ணுங்களோட அவர் ஆடியிருப்பார்ல. அத நம்ம ரொம்ப மிஸ் பண்ணோம். ஏதாவது ஒரு ஷோ வராதா? திரும்ப அவர் வந்து ஆட மாட்டாரான்ற ஒரு விஷயம். அவர் டான்ஸுன்னா அவர் தான்றது, அந்த வேவ்ஸ்க்கு பொறந்தது அவர் தான் அப்படின்ற பேர் வாங்கியிருக்காரு. ஸோ அந்த இது எனக்கு திரும்ப கிடைக்காதான்ற ஒரு விஷயம் இருக்கும். கடவுள்கிட்ட வரம் கேட்டேன்னா, கடவுளே எனக்கு அவர திருப்பி குடுத்துருன்னு மட்டும் தான் நான் கேட்பேன்.
அது மட்டும் நடந்துச்சுன்னா எவ்ளோ நல்லாருக்கும்.
ஆமா.
ம்.
ஒரு ஒருத்தருக்கும் அது நடந்துச்சுன்னா பெரிய வரமா இருக்கும்.
இப்ப அவர் வந்து உங்க முன்னாடி நின்னா என்ன கேட்பீங்க நீங்க?
ஓடி போய் ஹக் பண்ணிப்பேன். கூட இருந்துருங்க.
கேட்கணும்னா என்ன கேள்வி
கூடயே இருந்துருங்க. தயவுசெய்து என்ன விட்டு போயிடாதீங்க. என்னால தாங்க முடியலன்னு மட்டும் தான் நான் சொல்லுவேன்.
கிராண்ட் பிக்சர்ஸ் பெருமையுடன் வழங்கும் அபின் ஹரிஹரன் இயக்கத்தில் ஆதித்ய மாதவன் நடிக்கும் அதர்ஸ் மூவி நவம்பர் 7 முதல் திரையரங்குகளில்.
Naga double roasted rava and Naga kadalai maavu.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.